ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 20/6/1973. அவ்யக்த பாப்தாதா மதுபன். லகனின் சாதனம் தடை. வரதாதா அனைவருக்கும் நன்மை செய்யும் விக்ன விநாசக் பாப்தாதா சொல்கின்றார். வரதான பூமியில வரதாதா மூலமாக, அதாவது வள்ளல் மூலமாக வரதானங்களை பிராப்தியாக அடைந்து தீவிர புருஷார்த்தியாகி செல்றீங்களா? முயற்சியின் பாதையில் என்ன மாற்றம் ஏற்பட்டதோ அதனை நிரந்தரமாக செய்திருக்கிறீர்களா அல்லது அற்ப காலத்துக்காக செய்துள்ளீர்களா? எப்படிப்பட்ட எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட தடை அசைப்பதற்கு வந்தாலும் சரி, சர்வ சக்திவான் பாபா யாருடன் இருக்கின்றாரோ அவங்களுக்கு தடை என்பது என்ன? அவங்களுக்கு முன்னால் தடைகள் மாற்றம் கண்டு என்னவாகிவிடும்? தடைகள் ஊக்கத்துக்கான சாதனமாகிவிடும். மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஏதாவது பிரச்சனை அல்லது தடைகளை யாராவது கொண்டு வருவதற்கு நிமித்தமானாலும் அவங்க மீது வெறுப்பு அல்லது வீணான எண்ணங்கள் ஏற்படாது. அதற்கு பதிலாக ஆஹா ஆஹா என்ற வார்த்தை வெளிப்படும். ஒருவேளை உங்களிடம் இப்படிப்பட்ட திருஷ்டி இருந்தால் அனைவரது பார்வையும் உங்கள் மீது உயர்ந்ததாக இருக்கும். யார் எப்படி இருந்தாலும் தன்னுடைய பார்வை மற்றும் விருத்தியை எப்பொழுதும் சுபமானதாக, நன்மை ஏற்படக்கூடியதாக வைத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலும் நன்மை தென்படணும். கல்யாணக்காரி ஆன பிறகு எந்த ஒரு தீமையான விஷயமும் நடைபெற முடியாது. இந்த நிச்சயம் மற்றும் நம்பிக்கை இருந்தால் உங்களுடைய ஸ்திதியில் ஒருபொழுதும் அசைவு ஏற்படாது. எப்படி யாராவது சிவப்பு அல்லது பச்சை கண்ணாடி அணிந்திருந்தால் அவங்களுக்கு எல்லாமே சிவப்பு அல்லது பச்சையாகத்தான் தெரியுமோ, அதே மாதிரி உங்களுடைய மூன்றாவது கண்ணில் கல்யாணக்காரி என்ற கண்ணாடி அணிந்திருக்கவும். மூன்றாவது கண் என்றாலே கல்யாணக்காரி. அதில் தீமை தெரிகின்றது என்பது நடக்கவே நடக்காது. எதனை அஞ்ஞானிகள் தீமை என்று நினைக்கிறாங்களோ அதில் தான் நன்மை அடங்கியிருக்குது. எப்படி உலக மனிதர்கள் விநாசத்தை தீயதுன்னு நினைக்கிறாங்க, ஆனால் உங்களுக்கு தெரியும் இதில் தான் முக்தி, ஜீவன் முக்திக்கான வாசல் திறக்கப்பட உள்ளது என்று. எந்த ஒரு விஷயம் முன்னால் வந்தாலும் நிச்சய புத்தியோடு நடந்தீர்களானால் அதனால் என்ன பிராப்தி கிடைக்கும்? ஏக்ரஸ் நிலை ஏற்பட்டுடும். எந்த ஒரு விஷயத்திலும் தடைப்பட்டு நின்றுடக்கூடாது. பலவீனமானவங்க தான் நின்றுடுவாங்க. மகாவீர் ஒருபொழுதும் நிற்க மாட்டாங்க. விக்னம் வந்ததால் தடைப்பட்டு நின்றுவிட்டேன் என்று சொல்லக்கூடாது. நல்லது.
இந்த முரளியின் சாரம் பாபா கூறுகின்றார், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் மனிதர்கள் தடைகளை கொண்டு வருவதற்கு முற்பட்டாலும் அவர்கள் மீது வெறுப்பான பார்வை, வீணான எண்ணங்கள் வரக்கூடாது. அதற்கு பதிலாக ஆஹா ஆஹா என்ற வார்த்தை வெளிப்படணும். ஏன்னா அந்த தடைகள் மூலம் உங்களுடைய லகன் ஈடுபாடு அதிகமாகும். எப்படி யாராவது சிவப்பு அல்லது பச்சை கண்ணாடி அணிந்திருந்தால் அவங்களுக்கு எல்லாமே பச்சையாகத்தான் தென்படும். அதே மாதிரி மூன்றாவது கண்ணுக்கு கல்யாணக்காரி என்ற கண்ணாடி அணியவும். மூன்றாவது கண்ணை நன்மைக்கானது தான், அதில் தீமை ஏற்பட முடியாது. ஒவ்வொரு விஷயத்திலும் நன்மைதான் இருக்குது என்பது புத்தியில் இருந்தால் அனைவருடைய ஸ்திதியும் ஏக்ரஸ் ஆகிவிடும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.